வணக்கம். தமிழர்களின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கும் விழாவான பொங்கல் பண்டிகை எப்படி தோன்றியது என்பதை பற்றியும், பொங்கலின் சிறப்புகளை பற்றியும், பொங்கல் வைக்க இந்த வருடம் நல்ல நேரம் எது என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் காணலாம்.
இப்போ அந்த வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நாம் இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலில் பொங்கல் எப்படி தோன்றியது?
ஆதி மனிதன் இயற்கையை வழிபட்டான். நல்ல விளைச்சலை கொடுத்த சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தமிழர்கள் கடைபிடிக்க தொடங்கியதே பொங்கல் வழிபாடு. அதற்காக அவர்கள் தேர்வு செய்த மாதம் தை மாதம். தை மாதத்தை மகர மாதம் என்றும் சொல்வார்கள். சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் என்பதால் இதை மகர மாதம் என்று சொல்கிறார்கள் ஜோதிடர்கள். சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் நாளான தை ஒன்றாம் தேதியை மகர சங்கராந்தி என்று போற்றுகிறோம். மகர சங்கராந்தி தொடங்கும் நேரத்தை அடிப்படையாக கொண்டு அந்த ஆண்டு எப்படி அமையும் என்று கணித்து சொல்லும் மரபும் ஜோதிடத்தில் உண்டு. நமக்கு ஓர் ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது புராண நம்பிக்கை. அந்த ஒரு நாளில் தேவர்களின் பகல் பொழுது உத்தராயணம் என்றும் இரவு பொழுதை தட்சிணாயனம் என்றும் சொல்வார்கள். அந்த வகையில் தேவர்களின் பகல் பொழுதுதான் உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கும் நாள் தை ஒன்றாம் தேதி. தை மாதம் தொடங்கி ஆனி வரையிலான மாதங்களை உத்தராயண புண்ணிய காலம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த காலம் சுபகாரியங்கள் செய்ய ஏற்ற காலமாக கருதப்படுகிறது. மகர சங்கராந்தி அன்று சூரியனை வழிபடுவதன் ஒரு பகுதியாகவே பொங்கல் வைக்கிறோம். புது பானையை கிழக்கு நோக்கி வைத்து அதில் கிழங்குகளுடன் கூடிய மஞ்சள் இலை, இஞ்சி இலை ஆகியவற்றை கட்டி வைக்க வேண்டும். பொங்கல் வைக்க பச்சரிசியை பயன்படுத்த வேண்டும். பொங்கல் பானையில் ஈரமான அரி அரிசி மாவினால் சூரிய சந்திர வடிவங்களை வரைய வேண்டும். பொங்கல் பொங்கி வழியும் போது பொங்கலோ பொங்கல் என்று குரலெடுத்து மங்கள முழக்கம் இடுவார்கள். பொங்கல் பூஜையை தொடங்குவதற்கு முன்பாக விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். மேலும் சூரியனுக்கு பூஜை செய்ய போகும் இடத்தில் திறந்த வெளி திறந்த வெளியில் தான் பண்ணுவோம். அரிசி மாவால் அழகாக கோலமிட்டு கோலத்துக்கு வடக்கு பக்கம் சூரியனையும் தெற்கு பக்கம் சந்திரனையும் வரைந்து வைத்து பூஜை செய்ய வேண்டும். பொங்கல் அன்று சூரிய தேர்க்கோலம் இடுவது விசேஷம். வீட்டு வாசலில் சூரிய தேர்க்கோலம் இட முடியாதவர்கள் குறைந்தபட்சம் வீட்டின் பூஜை அறையில் இட்டு வழிபடுவது நல்லது. சூரியனுக்கு தேர் வரையும் போது அது ஒற்றை சக்கரம் உள்ள தேராக வரைய வேண்டும். அதாவது சூரியன் முன்னோக்கியே நகர்வார் என்றும் அவருக்கு பின்னோக்கி செல்லும் வழக்கம் இல்லை என்றும் சொல்வார்கள். சூரியனின் நகர்வே காலச்சக்கரத்தை அடிப்படையாக கொண்டது என்பதால் கடந்து போன காலம் ஒரு நாளும் நமக்கு திரும்ப கிடைக்காது. காலம் பொன் போன்றது என்பதை குறிக்கவே இந்த ஒற்றை தேர் சக்கரம். பொங்கல் பண்டிகை அன்று சூரிய நமஸ்காரம் செய்வதும் ஆதித்ய ஹிருதய பாராயணம் செய்வதும் மிகவும் நல்ல பலனை தரும்.
இந்த வருடம் பொங்கல் திருநாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வருகிறது. அன்று பொங்கல் வைக்க நல்ல நேரம் காலை ஏழரை டு எட்டரை மணி அல்லது பத்தரை மணியிலிருந்து பதினொன்றரை மணி வரை அல்லது மாலை நாலரை மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி எனும் வெள்ளம் நிரம்பி பொங்கி வழிய வாழ்த்துகிறோம்.
நன்றி.